ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருஷம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. 2025ஆம் வருஷம் மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்குது. அந்த மூன்று பெயர்ச்சிகளும் கன்னி ராசிக்கு சாதகமா பாதகமான்கிறத பொறுத்து தான் 2025ஆம் வருடத்திற்கான பலன் இருக்கும். 2025ஆம் ஆண்டுடைய முதல் முக்கியமான பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. எப்போ நடக்குதுன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்குதுங்க. இப்போ 2024ல சனி உங்க கன்னி ராசிக்கு ஆறாம் வீடான கும்பத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆறாம் வீடு அவருக்கு சிறப்பான வீடு. அதனால நல்ல பலன்களையும் கொடுத்துட்டு வர்றாருங்க. ஆனா 2025 சனி பெயர்ச்சியால சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மீனம் கன்னி ராசியுடைய ஏழாவது வீடு. ஏழாம் வீட்டுக்குள்ள சனி நுழையிறது அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் இல்லைங்க. இதை கண்டகச்சனின்னு சொல்லுவோம். சனி ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல குடும்ப உறவுகள்ல குழப்பம் இருக்கும். முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள் நடக்கும். நண்பர்களோட பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் வேலைகள் மந்தமா நடக்கும். வேலை செய்யற இடத்துல உயர்வுகளுக்கான முயற்சிகள் தோல்வியடையும். மன அழுத்தம் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகங்க. செலவுகள் அதிகரிக்கும். மன நிறைவு அப்படிங்கிறதே எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்காது. அடுத்து இரண்டாவது முக்கியமான பெயர்ச்சி பார்த்தோம்னா குரு பெயர்ச்சி. குரு பகவான் 2025 மே 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. 2024ல கன்னி ராசிக்கு குரு ஒன்பதாம் இடத்துல நல்ல நிலையில குரு பலத்தோட இருந்தாருங்க. உங்க கன்னி ராசிக்கும் குரு பார்வை கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்ப 2025ஆம் வருஷம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால குரு உங்க ஒன்பதாம் வீடான ரிஷபத்துல இருந்து 10ஆம் வீடான மிதுனத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதனால உங்க ராசிக்கு கிடைச்ச குரு பார்வை விலகுது. அதோட 10ஆம் இடம் குருவுக்கு ரொம்ப நல்ல இடம் கிடையாது. தொழில் ஸ்தான குருவால உங்க வேலையில புதிய வாய்ப்புகள், பதவி உயர்வுகள், முன்னேற்றம் கிடைக்கும். ஆனா உங்க வேலை பளு, அதாவது ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க. அதோட செய்யற வேலையில கவனக்குறைவால பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். வேலை அதிகமா இருக்கிறதால குடும்பத்துக்காக நீங்க செலவிடப்படக்கூடிய நேரம் குறையும். அது உத்தியோகமா இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் 2025ஆம் வருஷம் மே மாதத்துக்கு மேல கன்னிராசிக்காரர்களுக்கு சுத்தமாக இருக்காது. அதே சமயம் குருவுடைய பார்வை ரெண்டாம் வீட்டுக்கும் நாலாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் விழறதால பொருளாதாரம் மேம்படும். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து சேர்க்கையும் உண்டு. நான் முன்ன சொன்ன ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. வேலையில கான்சன்ட்ரேஷன் தேவை. கவனக்குறைவுனால டீப்ரமோட் ஆக கூட வாய்ப்பு இருக்கு.
மூன்றாவது முக்கிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் வருஷம் மே மாதம் 18ஆம் தேதி நடக்க போகுதுங்க. குரு பெயர்ச்சி 14ஆம் தேதி, ராகு கேது பெயர்ச்சி 18ஆம் தேதி. 2024ல கன்னி ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் ராசிக்குள்ளேயே கேதுவும் இருந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அதுல இருந்து உங்களுக்கு 2025ல ரிலீஃப் கிடைக்கும். ராகுவும் கேதுவும் எதிர் திசையில சுத்தி வர்ற கிரகங்கள் அப்படிங்கிறதுனால 2025 மே மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சியால கன்னி ராசிக்கு ராகு 6ஆம் வீட்டுக்கும் கேது 12ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆவாங்க. இது ராகு கேதுக்களுக்கு சிறப்பான வீடு. 6ஆம் இட ராகுவால திடீர் பணவரவு கிடைக்கும். அதனால உங்க கடன்கள் ஓரளவு அடையும். கோர்ட்டு கேஸுகளில் வெற்றி, போட்டித் தேர்வுகளில் வெற்றி, தொழில் எதிரிகளை வெல்வீர்கள். உங்க திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டம். 12ஆம் இட கேதுவால ஆன்மீகத்துல ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். தியானம், யோகான்னு ஆன்மீக பயிற்சிகள்ல திடீர்னு இன்ட்ரெஸ்ட் வரும். வெளிநாட்டு வாய்ப்புகளுக்கு காத்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை நிமித்தமாவோ உயர்கல்வி நிமித்தமாவோ வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். மன அமைதியை நோக்கி உங்க செயல்கள் இருக்குங்க. 2025ஆம் வருஷத்துடைய மூன்று முக்கியமான பயிற்சிகள் உங்க கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்த்தோம். அப்படியே இந்த மூன்று பயிற்சிகளை வச்சு 2025க்கான மார்க்கும் போட்டுடலாங்க. முதல்ல சனி பெயர்ச்சி. மார்ச் வரை சனி 6லையும் மார்ச்சுக்கு அப்புறம் 2025 ஃபுல்லா 7ஆம் வீட்லையும் சஞ்சாரம் செய்கிறாரு. கண்டகச்சனி நிலையால சனிக்கு 30க்கு 8 மார்க். இரண்டாவது குரு பெயர்ச்சி. மே வரை 9ஆம் வீட்டிலையும் மே மாதத்துக்கு அப்புறம் 10ஆம் வீட்டிலையும் குரு சஞ்சாரம் செய்ய போறாரு. 30 மார்க்குக்கு 12 மார்க். மூன்றாவதா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி சாதகமான நிலையில, அதாவது ராகு 6லையும் கேது 12லையும் இருக்கிறதால 30 மார்க்குக்கு 25 மார்க். செவ்வாய், சூரியன் முதலான மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மற்றும் நிலைகளை பொறுத்து மீதம் இருக்கக்கூடிய 10 மார்க்குக்கு 7 மார்க் கொடுக்கலாங்க. ஆக மொத்தம் 2025ஆம் வருஷம் கன்னி ராசிக்கு 100க்கு 52 மார்க். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ஜாதகப்படி நல்ல தசைகள், அதாவது 1, 5, 9ஆம் அதிபதி திசையோ அல்லது ராஜயோகாதிபதி திசையோ நடந்துட்டு இருந்தா சனி மற்றும் குரு பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். இதுவே 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய திசையோ பாதகாதிபதி திசையோ நடந்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு கெடுபலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிலிருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களில் உள்ள கால பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க.
கோவிலுக்கு உங்களால் இயன்ற அளவு பாலை அபிஷேக பொருளாக வழங்கலாம். மஞ்சள் நிற ஆடைகள், நெல்லிக்காய் தானம் செய்யலாம். கோவிலுக்கு திருப்பணி செய்வதால் நன்மை உண்டாகும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.